மிரள வைக்கும் சேலம் திமுக இளைஞரணி மாநாட்டு பணிகள். உதயநிதி போட்டு வைத்திருக்கும் மாஸ்டர் பிளான்கள் என்னென்ன? செந்தில் பாலாஜி இல்லாத கொங்கு மண்டலத்தை உதயநிதி வளைக்கப் போகிறாரா? இளைஞரணிக்கு கலைஞர் கொடுக்காத சீட்டை ஸ்டாலினிடமிருந்து பெறப்போகிறாரா உதயநிதி? தமிழகம் முழுவதும் எடப்பாடியையும் அண்ணாமலையும் ஓட ஓட விரட்டி கொண்டிருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது சொந்த மண்ணில் மாநாடு நடத்தி நாடாளுமன்ற தேர்தலில் ஓட ஓட விரட்டும் சாணக்கியத்தனத்தை நிரூபிக்கப் போகிறாரா என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மிரள வைக்கும் திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டு பணிகள். உதயநிதி ஸ்டாலினின் மாஸ்டர் பிளான் என்ன என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். வரலாறு படைக்கப் போகும் சேலம் திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு. திமுகவில் இளைஞரணிக்கென அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்பி எம்எல்ஏக்கள் இருப்பது போதாது என்று இந்த தேர்தலில் 5 எம்பி சீட்டுகள் உறுதியாக வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார் உதயநிதி. 2007 இதே போன்று பிரம்மாண்ட மாநாட்டை நெல்லையில் நடத்தி காட்டிய ஸ்டாலினுக்கு கலைஞர் கொடுத்தது ஏமாற்றமே. தான் வளர்த்தெடுத்த இளைஞரணியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முயலும் உதயநிதி ஸ்டாலினுக்கு தோளோடு தோள் கொடுத்து அவர் கேட்கும் தொகுதிகளை வாரி கொடுக்க போகிறாரா ஸ்டாலின்? செந்தில் பாலாஜி இல்லாத கொங்கு மண்டலத்தில் உதயநிதியை வைத்து சமாளிக்க போகிறதா திமுக? சேலத்தில் வருகிற 21ஆம் தேதி மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக பொறுப்பேற்று அமைச்சர் பதவியில் எப்படி மெருகேற்றி தன் வழி தனி வழி என்று நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறாரோ அவரை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதும் அவரது ஆளுமையை உலகமே வியந்து பார்க்கும் வகையில் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் திமுகவும் உதயநிதியும் இருக்கிறார்கள். அதற்கேற்ற வகையில் உதயநிதியும் இதுவரை இந்தியாவில் எந்த அரசியல் மாநாடுகளும் இதுவரை இப்படி நடக்கப்பட்டது அல்ல. இதற்கு முன்பு ஒன்று நடத்தியிருந்தால் அது 2007ஆம் ஆண்டு நெல்லையில் திமுக இளைஞரணி மாநாடு தான் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடந்தபோது. அதை முறியடிக்கப் போவது அகில இந்திய அளவில் தனது தலைமையிலான திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு தான் என்பதற்கு முடிவு செய்யப்பட்டு பல்வேறு பணிகளை இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ற வகையில் முனைப்போடு செயல்பட்டு 3 மாதங்களுக்கு முன்பே கன்னியாகுமரி வள்ளுவர் கோட்டத்திலிருந்து புல்லட் பேரணியை ஆரம்பித்து துவக்கி வைத்த உதயநிதி ஸ்டாலின் ஒவ்வொரு நிகழ்ச்சியாக பல கட்டங்களில் வடிவமைத்திருக்கிறார். அதன் வெளிப்பாடுகளை உலகம் இயக்கும் நாள் வரும் 21ஆக இருக்க போவது என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை என்பது நேரில் நாம் கண்ட காட்சியாகும். திமுகவில் தொண்டர்கள் பலம் மிக்க கட்சி திமுக அகில இந்திய அளவில் அடிப்படை கட்டமைப்புடன் கூடிய கட்சி என்பதை தேர்தல் கமிஷனில் நிரூபித்துக் கொண்டே வந்திருக்கக்கூடிய ஒரு இயக்கம். அதைவிட மேலாக தோல்விகள் எவ்வளவுதான் வந்தாலும் தொண்டர்களை அசைத்து கூட பார்க்க முடியாது என்ற தொண்டர்களின் கட்டமைப்பை வைத்திருக்கக்கூடிய ஒரு இயக்கமும் திமுக தான். அதைவிட மேலாக திமுகவில் 23 துணை அமைப்புகள் இருக்கிறது. அந்த அணிகளுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இருப்பது பட்டாளத்து இளவரசர்களாக இருந்து திமுகவின் சோதனையான காலங்களை எல்லாம் காப்பாற்றியது, கை கொடுத்தது திமுக இளைஞர் அணி தான். 2007ஆம் ஆண்டு நெல்லையில் mk stalin இளைஞரணி செயலாளராக இருந்த பொழுதுதான் முதல் மாநில மாநாடை நடத்தி காட்டினார். அது மிக பெரும் பாராட்டுக்குரியதாக அமைந்திருந்தது. திமுகவின் மைல்கல்லாகவும் பார்க்கப்பட்டது. அதை முறியடிக்கும் வகையில் இரண்டாவது மாநில மாநாட்டை 17 ஆண்டுகளுக்கு பின்பு உதயநிதி ஸ்டாலின் இப்பொழுது நடத்தவிருக்கிறார். சேலம் மாவட்டம் NH7 Pethanaickenpalayam என்ற ஊரில் NH ஒட்டிய பகுதியில் 100 ஏக்கரா பரப்பளவில் மாநாடு பந்தல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் பணிகள் எல்லாம் நிறைவு பெற்றிருந்தாலுமே கூட டிசம்பர் மாதம் நடப்பதாக இந்த தேதி குறிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து 3 முறை இந்த மாநாட்டு தேர்தல்கள் ஒத்திவைக்கப்பட்டே வந்தது. மாநாட்டுக்கான பணிகள் அனைத்தும் நிறைவு பெற்று தயார் நிலையிலேயே கடந்த ஒரு மாதமாக இருக்கிறது என்பதுதான் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அந்த மாநாடு வரும் 21ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் இளைஞரணி சார்ந்த அனைவரும் பங்கேற்கப்பட வேண்டும், ஒருவர் கூட விடுபட்டு கூடாது, நினைப்பதை விட மேலாக செய்ய வேண்டும் என்று உதயநிதி தமிழ்நாடு முழுவதும் மாவட்டம் தோறும் திமுக இளைஞரணி செயல் வீரர்கள் கூட்டத்தை கூட்டி ஆங்காங்கே உரையாற்றி பல்வேறு கட்ட முன்னெடுப்புகளை செய்து 5 லட்சம் பேர் வருவதற்கான உறுதியை பெற்றுதான் இப்பொழுது இறுதி பணியை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். சேலத்தில் நடைபெறக்கூடிய இந்த திமுக இளைஞரணி இரண்டாவது மாநாட்டிற்கு மாநில உரிமைகளை மீட்டெடுக்கும் மாநாடு என்று பெயரிடப்பட்டுள்ளது. இதற்கு அனைத்து கழக தொண்டர்களும் நண்பர்களும் தங்கள் குடும்பத்தோடு வந்திருந்து மாநாட்டை வெற்றிகரமாக்கப்பட வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் கேட்டுக்கொண்டுள்ளார். திமுக இளைஞரணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றவுடன் அவருக்கு எடுத்த பல்வேறு கட்ட பிளான்களின் அடிப்படையில் அந்த கட்சிக்கு 25 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறார். இது அவருக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை அவருக்கு மட்டுமல்ல திமுகவிற்கான எதிர்காலத்தையும் கொடுத்திருக்கிறது. இதற்கு முதலில் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று இந்த மாநாடு குறித்த கடிதத்தில் முதல்வர் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினுக்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறார். தந்தை ஒரு படி தாண்டினால் இவர் 16 படி தாண்டுவார் என்பது போல் உதயநிதி தனது தொழில் அனுபவங்களெல்லாம் வைத்துக்கொண்டு கார்ப்பரேட் மூளை போல் செயல்பட்டு பிரம்மாண்ட ஏற்பாடுகளை இதுவரை செய்து ஸ்டாலினே மெய்சிலிருக்கும் வகையில் இதுவரை அவரது முன்னேற்பாடுகள் நடந்திருப்பதாகத்தான் அறிவாலய தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநாடு என்பது mk stalin தொடர்ந்து வெற்றிகளை சுவைத்துக் கொண்டே வந்திருக்கிறார். அந்த கூட்டணி இப்பொழுதும் வைத்துக்கொண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியிலும் ஆளும் பாஜக என்ன பிரச்சனைகளை செய்தாலும் சரி, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவையும் துவாம்சம் செய்து 40க்கு 40 அள்ளிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஒட்டுமொத்த திமுகவும் உதயநிதியின் பின்னால் நின்று கொண்டிருப்பதாகத்தான் தேர்தல் கணக்குகள் கூறுகிறது. அதைவிட மேலாக முதல்வர் ஸ்டாலின் கொடுத்துள்ள ஒரு அறிக்கையில், சேலத்தில் கடல் இல்லை, ஆனால் கருப்பு சிவப்பு நிறத்தின் கடலாக அன்று 21ஆம் தேதி காட்சியளிக்கப் போகிறது என்று ஒரு கடிதத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். இந்த மாநாட்டிற்காக 3 மாதங்களுக்கு முன்பு வள்ளுவர் சிலையிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்து பைக் பேரணி துவக்கி வைத்திருந்தாலுமே கூட முறைப்படி மாநாட்டுக்கான மாநாட்டு சுடர் ஏந்தும் நிகழ்ச்சியை இன்று காலை உதயநிதி ஸ்டாலின் சென்னையில் துவங்கி வைத்திருக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக இது முதல் நிகழ்ச்சியாக இருந்தாலும் 316 கிலோமீட்டர்கள் தாண்டி மாநாட்டு பந்தலுக்கு 20ஆம் தேதி மதியம் திமுக தலைவரும் தமிழக முதல்வரான முதலமைச்சர் ஸ்டாலின் வசம் இந்த சுடரை ஒப்படைக்கும் என்ற பணி இன்று துவங்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து மாநாட்டில் பைக் பேரணி நடத்தப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மாநாட்டில் இருக்கைகள் மட்டும் 2 லட்சம் இருக்கைகள் போடப்பட்டிருக்கிறது. இது இதுவரை இந்திய வரலாற்றில் எந்த கட்சியினராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு எண்ணிக்கை. அதைத் தொடர்ந்து மாநாட்டிற்கு வந்திருந்த இளைஞர்களுக்கு உற்சாகமூட்டும் வகையில் ஒரு ட்ரோன் ஷோவும் நடத்தி காட்டப்பட இருக்கிறது. இதுவும் ஒரு புதுமையான நிகழ்ச்சி தான். அந்த உணவு வகைகளும் சைவம் அந்த அசைவம் இரண்டு வகைகளிலும் ஒரு விருந்து போல் படைக்க காத்திருக்கிறார்கள் திமுக தலைமை. திராவிட சிந்தனைகளையும் திராவிட கருத்துக்களையும் எந்தவித தொந்தரவுகளும் இன்றி அவர்கள் வாங்கி செல்ல வேண்டும் என்ற ஒரே முனைப்போடு இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். 50,000 வாகனங்களுக்கு நிறுத்துமிடம் தாராளமாக செய்யப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டிற்கு வருகை தர உள்ள திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினை வரவேற்க பிரம்மாண்டமான ஏற்பாடுகளையும் திமுக இளைஞர்களின் சார்பில் செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வருகிறது. இந்த மாநாடு முகப்பு, பந்தல் என அனைத்து இடங்களிலும் திமுகவின் பாரம்பரியத்தை விளக்கும் வகையில் ஆங்காங்கே காட்சி அமைப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. வாயில்கள் அனைத்தும் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, கலைஞர் மற்றும் நீட்டால் இறந்த அனிதாவின் பெயர்களால் அமைக்கப்பட்டுள்ள வளைவுகள் ஆங்காங்கே தென்படுகிறது. திராவிட கருத்துக்களை உள்ளடக்கிய நூல்களை கொண்டுள்ள 11 பதிப்பகங்களின் அரங்குகள் இந்த விழா மேடைக்கு அருகாமையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதுவும் இளைஞரணியினருக்கு காண கிடைக்காத ஒரு பொக்கிஷமாகத்தான் இந்த புத்தகங்கள் இருப்பதாக பார்த்து பார்த்து உதயநிதி செதுக்கியிருக்கிறார் இந்த மாநாட்டை என்றுதான் கூற வேண்டும். உதயநிதி ஸ்டாலினின் எதிர்காலத்தை வடிவமைக்க ஸ்டாலின் அவருக்கு கொடுத்த முதல் பரீட்சை முரசொலி அலுவலகத்தில் பணியாற்றும் வாய்ப்பு. அதில் திறம்பட செயலாற்றியதின் விளைவாக இப்பொழுது 500 பக்கங்களை கொண்ட இந்த மாநாட்டு இதழை வெளியிடும் பொறுப்பாசிரியர் என்ற பதவியையும் உதயநிதி ஸ்டாலின் பெற்றிருக்கிறார். அந்த 500 பக்க புத்தகம் என்பது, மாநாட்டு மலர் என்பது இளைஞரணியின் ஒட்டுமொத்த வரலாறு மட்டுமல்ல, எதிர்கால இளைஞரணியினருக்கும் இது பொக்கிஷமாக இருக்கும் வகையில் பார்த்து பார்த்து மிக நேர்த்தியாக கலைநயத்துடன் உருவாக்கும் பணியில் தீவிரமாக இருந்து உதயநிதி ஸ்டாலின் மட்டுமே அனைத்து பணிகளையும் முடித்திருப்பதாகவும் தெரிகிறது. அது இல்லாமல் வண்ண போட்டோ கேலரி அமைக்கிறார்கள். அங்கு முரசொலி அலுவலகம், அறிவாலயம், அன்பகம் மற்றும் கலைஞரின் கோபாலபுர இல்லம், அறிஞர் அண்ணாவின் காஞ்சிபுர இல்லம் போன்று மு.க. ஸ்டாலின் அவர்களது அலுவலக அமைப்பையும் அங்கு தத்ரூபமாக அமைக்கும் பணியும் இப்பொழுது கடைசி கட்ட பணிகளாக செய்து வருவதாகவும் தெரிகிறது. அது இல்லாமல் மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நீட் எதிர்ப்பு கொள்கைக்காக பேன் நீட் என்னும் 50 லட்சம் கடிதங்களை ஜனாதிபதிக்கு அனுப்பும் முயற்சியில் உதயநிதி ஸ்டாலின் ஏற்பாடு செய்திருந்தார். அதை நினைக்கும் போதே மிளர்ச்சியாக இருந்தது. இது நடக்குமா நடக்காதா என்று ஏளனம் செய்தவர்களுக்கு இடையே முழுவதுமாக நடத்தி காட்டி அதில் செல்ஃபி எடுத்தவர்களின் போட்டாக்களை எல்லாம் மாநாடு பந்தல் முழுவதும் நிரப்பி இருப்பதாகவும் தகவல்கள் வருகிறது. தமிழகத்தின் 234 பகுதிகளிலும் கலைஞர் நூலகம் என்ற பெயரில் இளைஞரணியின் சார்பில் நூலகங்களை ஏற்படுத்தப்பட வேண்டும். அதற்கான முழு பணிகளையும் இளைஞரணியினர் முன்னிலைப்படுத்தி முன்னிலையிலிருந்து செய்து முடிப்பார்கள் என்ற வேலையும் அறிவிக்க இருக்கிறார்கள். இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் 5 சீட்டுகள் வாங்கினாலும் அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளில் சரிபாதியாக இளைஞர் அணிக்கு வாங்கிவிட வேண்டும், அதற்கான ஆளுமைகளை தயார் செய்துவிட வேண்டும் என்பதற்காக உதயநிதி திட்டமிட்டு பணி செய்வதாகத்தான் இந்த பணிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது தெரிகிறது. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மாநாட்டிற்கு முதல் படியாக கொடிமேடையில் கொடியேற்றப் போவது யார் என்ற கேள்விக்குறியில்தான் திமுகவின் சமூக நீதி வென்றிருக்கிறது என்று கூற வேண்டும். 2007ஆம் ஆண்டு தமிழச்சி தங்கபாண்டியன் கொடியேற்றினார். இப்பொழுது தமிழர்கள் அனைவரும் தாங்கள் எந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்தாலும் அது மகளிரை முன்னிலைப்படுத்தி தான் செய்வோம் என்பதில் உறுதியாக இருப்பது போன்று திமுகவிலும் இந்த மாநாட்டு கொடியை மகளிர் அணி செயலாளரான கனிமொழி MP அவர்கள் கொடியேற்றுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டை துவக்கி வைக்கப் போவதும் எதிர்கால சந்ததியினரான மாணவர் அணியினரை வைத்து இது திறக்க இருப்பது மேலும் ஒரு நல்ல தகவலாகத்தான் அமைந்திருக்கிறது. இவ்வளவு சிறப்பம்சங்கள் நிறைந்த மாநாட்டை கடந்த தேர்தலில் திமுகவுக்கு வெற்றி வாகை கொடுக்காத கொங்கு மண்டலத்தில் ஏன் கூட்டுகிறார்கள்? உதயநிதியின் மாஸ்டர் பிளான் தான் என்ன என்று திரும்பி பார்த்தால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் வேண்டுமானால் திமுகவுக்கு மக்கள் வாக்களிக்காமல் இருக்கலாம். அதை தொடர்ந்து வந்த உள்ளாட்சி தேர்தலில் ஒட்டுமொத்தமாக திமுகவின் பக்கம் நின்றார்கள். அதற்கு திராவிட மாடல் ஆட்சியை நிறுவிய ஸ்டாலின் தான் வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல வாக்களிக்காதவர்களுக்கும் நன்மையை செய்வேன் என்று அவர் எடுத்து வைத்த நல் திட்டங்களுக்கு கிடைத்த பரிசும் திமுக முனைப்போடு செயல்பட்டதற்கான பரிசும் உள்ளாட்சியில் கைப்பற்றியது. அதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் இங்கு இருக்கக்கூடிய 10-11 தொகுதிகளை முழுவதுமாக அள்ள வேண்டும். அதற்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்க போவது கொங்கு மண்டலத்தில் அதிமுகவின் தலைமையாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சேலத்தை சார்ந்தவர். bjpயின் CP Radhakrishnan இப்பொழுது மாநில ஆளுநராக இருக்கிறார். அண்ணாமலை கரூர் மாவட்ட அரவக்குறிச்சியை சேர்ந்தவர். இவர்களெல்லாம் இந்த பகுதியை சேர்ந்தவர்களாக இருந்தால் திமுக கொங்கு மண்டலத்தில் எடுபடாது என்ற பேச்சு வந்துவிடுமோ? அதைவிட மேலாக திமுகவை யாரும் அசைக்க முடியாத இடத்தில் கொண்டு சென்ற செந்தில் பாலாஜி தற்பொழுது சிறையில் இருக்கிறார்.
அதையெல்லாம் கணக்கில் வைத்துதான் இந்த 10 தொகுதிகளையும் உதயநிதி ஸ்டாலின் தன் கையில் எடுக்க வேண்டும். அதற்காக இங்கு மாநாடு நடத்தி இந்த 10 தொகுதிகளிலும் திமுக வெற்றி கொடியை நாட்டினால் மீண்டும் 40க்கு 40 என்பது திமுகவின் தலைவருக்கு இனிப்பாக கிடைக்கப் போகும் செய்தியாகத்தான் இருக்கும் என்று களமிறங்கிவிட்டார் உதயநிதி என்றுதான் அறிவாலயம் கூறுகிறது. திமுக இன்னொரு தகவல், திமுகவின் இளைஞரணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்ற காலகட்டத்தில் திமுகவின் MP எம்எல்ஏக்கள் இளைஞரணி சார்ந்தவர்களாக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த KRN Rajeshkumar, Pudukkottai மாவட்டத்தைச் சேர்ந்த அப்துல்லா, அதே போன்ற அமைச்சர்கள் மகேஷ் பொய்யாமொழி அண்டு சுவாமிநாதன், மதிவேந்தன் போன்றவர்களும் இளைஞரணியை சார்ந்தவர்கள் தான். மாவட்ட செயலாளர்களும் நாமக்கல் மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த மதுரா செந்திலை போன்றவர்களும் மாவட்ட செயலாளராக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, திமுக இளைஞர் அணிக்கு என்று துணை செயலாளர் பதவி ஒன்றாக இருந்தது. அதை 9ஆக மாற்றி கட்டமைத்தது உதயநிதி ஸ்டாலின் வந்த பிறகு. அதன் மூலம் திமுகவில் பலதரப்பட்டவர்களும் திமுகவின் உயர்ந்த நிலையில் இருக்க முடியும் என்பதை உதயநிதி ஸ்டாலின் நிரூபித்து காட்டியிருக்கிறார். 2007ஆம் ஆண்டு இளைஞரணியின் மாநாட்டை நெல்லையில் நடத்தி காட்டி மிக பிரம்மாண்டமான வெற்றியையும் பெற்றுக் கொடுத்த மு.க. ஸ்டாலினுக்கு அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலில் இளைஞரணிக்கு இடம் வேண்டும் என்று அவர் கேட்ட குரலுக்கு அப்பொழுது தலைவராக இருந்த கலைஞரிடமிருந்து ஏமாற்றமே மிஞ்சியது. ஆனால் தான் வளர்ந்த இளைஞரணிக்கு தான் கேட்டு கேட்டு கிடைக்காத பதவிகளை இப்பொழுது வாரி கொடுக்க மு.க. ஸ்டாலின் தயாராகிவிட்டாரோ? அதை பெற்றுக் கொடுக்கும் இடத்தில் உதயநிதியும் தனது பணிகளை செய்து முடித்துவிட்டு சாதித்து காட்டிவிட்டு அவர் தலைமையிடமிருந்து தொகுதிகளை பறிக்கப் போகிறாரா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் மாநாட்டு துளிகள் ஒவ்வொரு நொடியும் நாம் உங்களுக்கு அங்கிருந்து வழங்க தயாராக இருக்கிறோம். காண தவறாதீர்கள். அதுவரை காத்திருங்கள். வாருங்கள்.